கோட்சங்க சோழனால் கட்டப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாடக்கோவிலான வைக்கல் செண்பகாரண்யேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தெய்வ சக்தியை கடங்களுக்குள் ஆவகனம் செய்யும் கலாகரணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவைக்கல் கிராமத்தில் வைக்கல்நாத சுவாமி எனப்படும் செண்பகாரண்யேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரி கரையோர சிவாலயங்களில் முப்பத்தி மூன்றாவது ஆலயமான இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நேற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இதனை ஒட்டி கோவில் கர்ப்ப கிரகங்களில் இருக்கும் தெய்வீக சக்தியை புனித நீர் அடங்கிய கடங்களுக்குள் எழுந்தருள செய்யும் கலாகர்ணஷம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு புனித நீர் அடங்கிய கடங்களுக்கு வேதியர்கள் மந்திரம் ஓதி மகா தீபார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவில் கர்ப்ப கிரகங்களுக்கு புனித நீர் அடங்கிய கடன்கள் எடுத்து செல்லப்பட்டு கலாகர்ஷணம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.